செய்திக்கு முன்பதாக தலை தாழ்த்தி ஒரு நிமிஷம் ஆண்டவரிடத்தில் ஜெபிப்போம். ஜெபம். சுதுரிகிற மெசப்பா, நன்றி ஏசப்பா, சுதுரிகிற மெசப்பா. சப்பா, அந்த வேலும் கூட ஏசப்பா, உம்முடைய வார்த்தையை ஏசப்பா கேட்க போகிற மெசப்பா, என் தேவன் ஏசப்பா, பேசுகிற அடியேனை மறைத்து ஏசப்பா நீங்க வெளிப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறேன் ஜெப பிதாவே, ஆமென். இன்றைக்கு கூட வந்து எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா, செய்திக்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னன்னா பாதுகாப்பு. ஸோ பாதுகாப்புன்னு உங்களுக்கு சொல்றது அந்த அந்த டேர்முக்கான மீனிங் என்னன்னா, ஸோ ஒரு உங்களை வந்து தற்காத்துக் கொள்வது, இல்லைன்னா ஒரு ஆபத்தான சூழ்நிலையை வந்து உங்களுக்கு வந்து உங்களை காப்பாற்றுவது, அந்த ஒரு இதுதான் மீனிங். ஸோ ஒவ்வொரு இடத்துலையும் வந்து பாதுகாப்புன்றது வந்து ஒவ்வொரு விதமாக வந்து இருக்கும். ஸோ ஒரு கட்டுமான துறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு அப்படின்னா அவங்கள பாதுகாக்கணும். ஒரு கட்டுமான பணியாளர் வந்து அவங்கள பாதுகாக்கணும்னா அவங்களுக்குன்னு ஹெல்மெட்ஸ் இருக்கும். ஸோ சேஃப்டி மெஷர்ஸ் அவங்க ப்ரிகாஷன்ஸ் வந்து அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ அதற்கு அவங்களுக்கு வந்து தேவையான உபகாரங்களை எல்லாத்தையும் அணிந்து கொள்வாங்க. அதுக்கு தேவையான ஆக்சசரிஸ் எல்லாமே அவங்க வந்து எக்யூப் பண்ணிக்கிடுவாங்க. ஸோ ஒவ்வொரு துறையிலும், ஸோ ஒவ்வொரு இடங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு இதுவே ஒரு கம்பெனி இருக்குது, அதில் இல்லைன்னா ஒரு தொழிற்சாலை இருக்குது அப்படின்னா அந்த தொழிற்சாலையில் வந்து பாதுகாக்கணும் அப்படின்னா தீயிலிருந்து அந்த மாதிரி பாதுகாக்கணும்னா அதுக்கு தகுந்தாப்புல வந்து அவங்க ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர், அதாவது தீயணைப்பானு, அதே மாதிரி அநேக காரியங்களை வந்து அவங்க எடுத்திருப்பாங்க. ஸோ அதே மாதிரி நம்மளை வந்து பாதுகாக்குவதற்கு ஆண்டவர் நமக்கு கொடுக்குற ஒரு ரெண்டு விதமான காரியத்தை வந்து இந்த வேலையிலும் கூட வந்து நம்ம வந்து தியானிக்க போகிறோம். ஸோ தாவீது மூலமாக வந்து தாவீது வந்து சவுலுக்கு எப்படி தன்னை பாதுகாத்து கொண்டான் அப்படின்றத வந்து இந்த வேலையிலும் கூட வந்து நம்ம வந்து ரெண்டு விதமான காரியங்களை வந்து தியானிக்க போகிறோம். ஸோ ஆனால் தாவீது வந்து அதுக்கு முன்பதாக வந்து ஆண்டவருக்கும் வந்து தாவீதுக்கு வந்து தனி ஒரு ஸ்பெஷலான ஒரு மனுஷனா வந்து காணப்பட்டான். ஸோ எடுத்தவங்க வாசிக்கலாம். 1 சாமுவேல் 18:12 வசனம். 1 சாமுவேல் 18. ஓகே. இதுல பாத்தீங்கன்னா வந்து கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார். அது வந்து சவுலுக்கானது. தாவீதோடு கூட இருக்கிறார். 14வது வசனம் வாசிங்க. இதுலயும் இந்த வசனத்திலையும் கர்த்தர் அவனோடு கூட, தாவீதோடு கூட இருக்கிறார். 28வது வசனம், அதே அதிகாரத்துல 28.
ஓகே, இதுலயும் கூட பாத்தீங்கன்னா கர்த்தர் வந்து தாவீதோடு கூட இருக்கிறார். ஒரு ஆண்டவர் வந்து தாவீதோடு கூட வந்து இருக்கிறவராக வந்து காணப்படுகிறது. ஸோ இந்த 3 வசனத்திலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஆண்டவர் வந்து தாவீதோடு கூட தான் இருக்காரு. அவருடைய காரியத்துல எல்லாத்துலேயும் கூட வந்து தாவீதோட கூட வந்து இருக்காங்க. தாவீது செய்கிற எல்லா காரியத்திலையும் ஆண்டவர் வந்து கூட இருக்காரு. அதே மாதிரி 18ஆம் அதிகாரம் 30வது வசனத்தை வாசிங்க. இதுல பாத்தீங்கன்னா தாவீது கூட வந்து கர்த்தர் இருக்கிறதுனால வந்து தாவீது வந்து கனம் பெற்றவனா வந்து அவங்க கூட இருக்கிறவர்களிலும் கனம் பெற்றவனா வந்து காணப்படுகிறான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா தாவீதோடு கூட வந்து கனம் பெற்றவனா வந்து தாவீது வந்து கர்த்தர் வந்து தாவீதோடு கூட இருக்கிறதுனால வந்து தாவீது வந்து கனம் பெற்றவனா வந்து காணப்படுகிறான். ஆனா இந்த கனம் பெற்றதுனால வந்து சவுலுக்கு வந்து பிடிக்காத ஒரு விஷயமா ஆயிப்போச்சு. ஸோ அந்த 18ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் வந்து 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் வந்து வாசிங்க. அந்த ஸ்திரீகள் ஆடிப்பாடுகையில் சவுல் கொன்றது 1000, தாவீது கொன்றது 10,000 என்று முறைமுறையாக பாடினார்கள். அந்த வார்த்தை சவுலுக்கு விசனமாயிருந்தது. அவன் மிகுந்த எரிச்சல் அடைந்து தாவீதுக்கு 10,000, எனக்கோ 1000 கொடுத்தார்கள், இன்னும் ராஜ அங்க மாத்திரம் அவனுக்கு குறைவாய் இருக்கிறது என்று சொல்லி. ஸோ இதுல என்னன்னா தாவீதோட செயல்கள், கர்த்தர் வந்து தாவீதோடு கூட இருக்கிறதுனால வந்து தாவீது செய்கிற எல்லா காரியங்களும் வந்து அவன் வந்து வாய்க்க பண்ணுகிறார் கர்த்தர். ஸோ அதனால வந்து சவுலுக்கு வந்து ஒரே பொறாமையா போயிடுச்சு. ஏன்னா 7ஆம் வசனம் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்திரீகள் எல்லாரும் வந்து தாவீதை வந்து உயர்த்தி பாடுகிறார்கள். தாவீதை வந்து ஒரு மேன்மையான ஒரு ஸ்தானத்துல வந்து அவங்க வச்சிருக்காங்க. ஸோ அதனால இந்த சவுலுக்கு வந்து என்ன ஒரு பொறாமைன்னா, அவனுக்கு வந்து ராஜாங்க மாத்திரம் அவனுக்கு மட்டும் இல்லை, மித்த எல்லா இதுலேயும் வந்து அவன் வந்து ஈக்குவலா இருக்காங்க அப்படின்ற மாதிரி அவன் வந்து யோசிச்சு அவன் மேல வந்து விசனம் அடைகிறான். ஸோ அதனால வந்து இந்த 19 அதிகாரத்துல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு அந்த 10 வசனத்துக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா 2 முறை வந்து தாவீதை வந்து சவுல் வந்து கொலை பண்ணுவதற்காக வந்து திட்டமிடுவான். ஸோ ஆனாலும் கூட வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கர்த்தர் வந்து தாவீதோடு கூட இருந்ததுனால வந்து அவன் வந்து தன்னுடைய உயிரை வந்து பாதுகாத்து கொண்டான். இதுல வந்து 2 விதமான காரியங்களை வந்து நம்ம வந்து இந்த 10 வசனத்துக்குள்ள வந்து நம்ம வந்து தியானிக்கலாம். ஸோ முதலாவது காரியம் என்னன்னா நல் யோசனை. ஸோ நம்மை பாதுகாப்பதற்கு வந்து நல் யோசனை ஆண்டவர் கொடுக்கிறவராக வந்து காணப்படுகிறார். ஸோ இதுல 1 சாமுவேல் 19 1ஆம் வசனத்துல இருந்து 7ஆம் வசனம் வரைக்கும் பாத்தீங்கன்னா யோனத்தான், அதாவது தாவீதோட உயிரை வந்து பாதுகாப்பதற்கு வந்து யோனத்தான்ற யோனத்தானுடைய நல் யோசனை கேட்டு வந்து தாவீது வந்து தன்னுடைய உயிரை வந்து பாதுகாத்து வந்திருப்பான். ஸோ எடுத்தவங்க வாசிங்க, 1 சாமுவேல் 19 2ஆம் வசனம். ஓகே, இதுல என்ன சொல்றாங்கன்னா, அந்த தன்னுடைய தகப்பன் யோனத்தானுடைய தகப்பன் சவுல் என்ன பண்றாங்கன்னா, தாவீதை வந்து கொன்று போடுவதற்கு வந்து வகை தேடுகிறான். அப்படி தேடும்போது என்னன்னா, இவங்களை இந்த வகை தேடும்போது இந்த ஆலோசனையில வந்து யோனத்தானும் வந்து பங்கு பெறுகிறான். ஸோ ஆனா யோனத்தானும் தாவீதும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நெருங்கிய நண்பர்கள் போல மாறிட்டாங்க. 18ஆம் வசனம், 18ஆம் அதிகாரத்துல அந்த முதல் பாகத்துல வந்து பாத்தீங்கன்னா யோனத்தானுக்கும் தாவீதுக்குமான உறவு எப்படிப்பட்டதா இருக்கு அப்படின்றத வந்து அங்க வந்து நம்ம வாசித்து அறிந்து கொள்ளலாம். ஸோ அவங்க ஒரு உயிர் தோழன் மாதிரி வந்து மாறிட்டாங்க. இந்த வேளையில வந்து தாவீது எப்படியாக தப்பித்துக் கொள்கிறான்னா, யோனத்தானுடைய நல் யோசனையிலிருந்து கீழ்ப்படுகிற நிமித்தமா தன்னுடைய உயிரை வந்து பாதுகாத்துக் கொள்கிறான். அதே போல வந்து நம்முடைய வாழ்க்கையிலும் கூட பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் இக்கட்டான நேரங்களிலும் ஸோ பாதுகாப்பற்ற சூழ்நிலைகள்ல கூட பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நல் யோசனை வந்து நமக்கு வந்து கிடைக்கும். ஸோ அந்த நல் யோசனைக்கு வந்து கீழ்ப்படுகிறவர்களாக வந்து நம்ம காணப்படணும். எப்படி தாவீது யோனத்தானுடைய யோசனைக்கு வந்து கீழ்ப்படிந்தானோ அதே போல வந்து நம்மளும் நமக்கு கூறப்படுகிற வந்து நல் யோசனைகள் மூலமா வந்து நம்மளை பாதுகாத்துக் கொள்வதற்கு கொள்ளணும். ஸோ இரண்டாவது பாத்தீங்கன்னா ஞானத்தை தருகிறார். ஞானமும் பலமும் கொடுக்கிற ஆண்டவராக இருக்கிறார். ஸோ நம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஞானமும் பலமும் கொடுக்கிற ஆண்டவரை காணப்படுகிறார். ஸோ இதுக்கு வந்து ஆதாரம் பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 19 8ஆம் வசனத்திலிருந்து 10ஆம் வசனம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ அதுல எப்படின்னா சவுல் வந்து நேரடியாகவே தாவீதை வந்து தாக்குறதுக்கு போகிறான். ஸோ இதுக்கு முன்னாடியாகவே 18வது அதிகாரத்திலே வந்து 2 முறை வந்து தப்பிச்சிருப்பாங்க. ஸோ சவுல் வந்து தாவீதை வந்து ஈட்டியினால வந்து குத்தி போடுவதற்கு வந்து முயற்சித்தான். ஸோ 2 வாட்டியுமே அதுல வந்து தப்பிச்சிருப்பாங்க தாவீது. அதே போல இந்த அதிகாரத்துல பாத்தீங்கன்னா சவுல் வந்து தாவீதை கொன்று போடுவதற்கு ஈட்டியினால வந்து கையில் பிடித்து அவனை வந்து குத்தி போடுவதற்காக வகை தேடினான். ஆனாலும் அதுல இருந்தும் வந்து தப்பித்து தன்னுடைய ஜீவனை வந்து பாதுகாத்து கொண்டான். எடுத்தவர்கள் வாசிக்கலாம். 1 சாமுவேல் 19 9ஆம் வசனம். 10வது வசனம் சேர்த்து.
இதுல கூட பாத்தீங்கன்னா சவுலுடைய அந்த ஈட்டிக்கு வந்து தன்னை விலக்கி கொண்டு ஓடி போயிட்டான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஞானத்தை வந்து ஆண்டவர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒருவேளை வந்து அநேக நேரங்களை வந்து அதாவது இந்த மாதிரி சூழ்நிலை கூட வந்து நம்ம எப்படிப்பட்டவர்களா நடந்திருப்போம். ஒருவேளை நம்ம பயந்தவர்களா வந்து அவனை எதிர்க்க முடியாம ஒருவேளை ஈட்டினால குத்தப்பட்டவர்களா கூட காணப்பட்டிருக்கலாம். ஆனாலும் அந்த வேளையிலும் கூட வந்து நல்ல ஒரு பலத்தை வந்து ஆண்டவர் வந்து அவனுக்கு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து அந்த ஈட்டிக்கு வந்து தப்புவிப்பதற்கு வந்து நல்ல ஒரு ஞானத்தை கொடுத்து தன்னுடைய ஜீவனை வந்து பாதுகாத்து கொண்டான். இந்த ரெண்டு காரியத்துல இருந்து நம்ம கற்றுக்கொள்ள காரியம் என்னன்னா, நல் யோசனை கொடுக்கிற நேரங்கள்ல வந்து நம்முடைய இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட பாத்தீங்கன்னா நல் யோசனையை வந்து நம்ம ஏற்றுக்கொள்கிறவர்களா வந்து காணப்படணும். ஒண்ணு. ரெண்டாவது, இக்கட்டான சூழ்நிலையில வந்து ஞானத்தையும் பலனையும் வந்து ஆண்டவரிடத்தில் கேட்கிறவர்களா வந்து காணப்படணும். ஸோ அந்த இக்கட்டில இருந்து எப்படி வந்து நம்ம வந்து தப்பித்துக் கொள்ளணும், நம்முடைய ஜீவனை வந்து எப்படி பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்றது கொள்ளணும் அப்படின்றத வந்து ஆண்டவரிடத்தை வந்து கேட்கிறவர்களாக வந்து நம்ம வந்து காணப்படணும். இதே போல நம்மளும் வந்து இந்த காரியங்களை பின்பற்றி நம்மளை வந்து பாதுகாத்து கொள்ள ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.